என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்?
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே இயேசு இன்றியமையாத இரு கருத்துக்களை தருகிறார். ஒன்று, முழுமையான நம்பிக்கை. இரண்டாவது, சமூக கடமை. தன்னுடனே தங்கி தன்னோடு உறவாடிய சீடர்கள் சந்தேக பேய் பிடித்து மனச்சஞ்சலம் அடையும் நிலையிலே அவர்களின் நம்பிக்கையில்லா தன்மையை இயேசு சாடுகிறார். இன்றைய நவீன உலகிலே மனிதன் மனிதனை கண்டு அஞ்சுகிறான். மனிதனின் கண்டுபிடிப்புகளான அறிவியலை பயன்படுத்தி அழிவினை உருவாக்குகின்றான். அயலானை பகைவனாக மனதில் எண்ணி பல வகையான பாதுகாப்பு கவசங்களை மாட்டிக்கொள்ளுகிறான். இத்தகைய நிலையிலே இயேசு, நானே வாழ்கின்றவன், என்னில் நம்பிக்கை கொள்கிறவன் என்றுமே வாழ்வான், நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று ஆறுதல் கூறுகிறார். உலகம் உன்னை வெறுத்தாலும் என் மீது முழுமையான நம்பிக்கை கொள், அப்போது நீ உன்னையே வெற்றி கொள்வாய், ஏன் இந்த உலகையே வென்றிடுவாய் என்கிறார். இந்த இறை நம்பிக்கையோடு சமூகத்திலே நமக்குள்ள கடமையையும் சுட்டிக்காட்டுகிறார். உங்கள் உள்ளம் மழுங்கி விட்டது, கண்ணிருந்தும் காண்பதில்லை, காதிருந்தும் கேட்பதில்லை என்கிறார். தன் வீடு, தன்னுடைய உறவு, தன்னுடைய சொத்து என்று எல்லாவற்றையும் தனக்குள்ளே அடக்கிக் கொள்ளாமல் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற நிலையில் எல்லாருக்கும் எல்லாமுமாய் விளங்கிட இயேசு அழைக்கிறார். சமூகத்தினை உற்று நோக்கி ஊடுருவி பார்த்து உள்ளம் நலிந்தோரை உயர்த்தவும், அல்லல்படுவோரை ஆறுதல் படுத்தவும், மேடு பள்ளங்களை சமப்படுத்தவும் நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறார்.
எங்களுடைய பதில் என்ன? சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நெஞ்சின் நோகங்கள் அதை மிஞ்சும் பாரங்கள், நெஞ்சின் நோகங்கள் அதை மிஞ்சும் பாரங்கள், தஞ்சம் இன்றியே உள்ளம் ஏங்குதே, தஞ்சம் இன்றியே உள்ளம் ஏங்குதே, உள்ளம் ஏங்குதே. என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்?